இந்த தேர்தலை பொறுத்தளவுல இப்போதைக்கு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னா திமுகவோட பாஜக எதிர்ப்பு எடுபடுமா அப்படின்றதுதான்.
பத்தொம்போதுலேயும் இருபத்தி நாலுலேயும் almost sweep, twenty four absolute sweep.
ம்
நைன்டீனில் வந்து ஒரே ஒரு சீட் மட்டும் தான் ஜெயிச்சாங்க, ஓபி ரவீந்திரநாத் தேனியில் ஜெயிச்சாங்க. அளவுகோல் டுவெண்ட்டி ஒன் தான் கேப்ரியல், பத்தொம்போது இருபத்தி நாலு கிடையாது. டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து Modi வேணுமா வேணாமான்றது கிடையாது. Modi is on back burner. Stalin வேணுமா வேணாமான்றது. ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக இருக்குது. இருபத்தொன்று அவ்வளோ ஈஸி இல்லை. It's going to be a fight to the finish. It could go either way. அதனால தான் அவங்க இப்பயே வந்து உங்களுடன் Stalin, ஓரணியில் தமிழ்நாடு, எல்லா விதமான தமாஷாசையும் அரங்கேற்றம் பண்ணுறது எதனாலனா அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் DMK க்கு இது வந்து ஈஸி கிடையாது. As long as B J P strong, அங்கே BJP வலுவாக இருக்கிற வரைக்கும் இங்கே DMK அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். திமுகவை பிடிச்சி ஓட்டு போடுறதை விட BJP வரக்கூடாதுன்னு ஓட்டு போடுறவங்க தான் இந்த அலையன்ஸோட வெற்றிக்கு முக்கியமான காரணகர்த்தா, காரியகர்த்தாக்கள். அதை மறந்துட வேணாம். முக்கியமான விஷயம் கேப்ரியல், இது மோ கவர்னன்ஸ்ல காட்டுற கவனத்தை விட Branding ல காட்டுற கவனம் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த கவர்மெண்ட்டுக்கு. சீஃப் மினிஸ்டர் ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது, அதில் காம்ப்ரமைஸ்க்கும் இடம் கிடையாது. அவர் அப்போலோவில் படுத்திருக்கும் பொழுது எதுக்காக லுங்கி கட்டிட்டு வேலை செய்கிறாருன்னு ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ பிடிச்சி இருபத்தி ரெண்டு செகண்ட் வீடியோ போடுறீங்க. அன்நேச்சுரலாகவும் போலித்தனமாகவும் இருந்தது. எவ்வளோ இஷ்யூஸ், எவ்வளோ எவ்வளோ மர்டர்ஸ், எவ்வளோ ஹனர் கில்லிங்ஸ், எவ்வளோ atrocities against the Dalits, the condition of roads everywhere is unbelievable லெவலுக்கு பேத்தட்டிக்காக இருக்கு. இது ஏதோ இது ரொம்ப சிவிக் இஷ்யூஸை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க.
நான் கேட்கணும்னு நினைச்சேன் சார், இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குமா, இப்ப ரொம்ப மோசமா இருக்கா?
இப்போ ரொம்ப மோசமாக இருக்கு, பேத்தட்டிக்காக இருக்கு, ஐயோ டஸ்டாக இருக்கு, எல்லா இடமும் நோண்டி போட்டிருக்காங்க.
எல்லா இடமும் டஸ்டா இருக்கு. ஆமா,
இருபத்தாறுல திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது BJP யோட பிரைமரி எய்ம். எனக்கு என்னமோ they will fight to their maximum extent, they won't put all their eggs in one basket.
அதாவது நீங்க சொல்றது என்னன்னா ஆம் ஆத்மி விரட்டிட்டு போன மாதிரி போக மாட்டாங்க.
உங்க கேள்விக்கான பதில் ஆன்டி BJP மட்டுமே இந்த கவர்மெண்ட்டை வாழ வைக்கும். ஆனால் மூணு எலெக்ஷன்ல கை கொடுத்த ஆன்டி BJP நாலாவது எலெக்ஷன்ல சத்தியமா கை கொடுத்தாரு.
சார் வணக்கம் சார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இந்த தேர்தலை பொறுத்தளவுல இப்போதைக்கு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னா என்ன பொறுத்தளவுல திமுகவோட பாஜக எதிர்ப்பு எடுபடுமா அப்படின்றதுதான். ஏன்னா இப்ப பத்தொன்பதுல கை கொடுத்துருக்கு, இருபத்தி ஒண்ணுல கை கொடுத்துருக்கு, இருபத்தி நாலுல கை கொடுத்துருக்கு, இருபத்தி ஆறுலயும் கை கொடுக்குமா? கை கொடுக்கும்னா திமுக கம்ஃபர்டபுளா ஜெயிப்பாங்க. கை கொடுக்காது, கண்டினியூஸா மூணு தடவை இதே அரசியலை பேசிட்டாங்க, இனிமேல் எடுபடாது அப்படின்னா சிக்கல் தான். எப்படி பாக்குறீங்க?
ஒரு விவர பிழை இருக்கு, ஃபேக்சுவல் எரர் நான் பார்க்குறேன் உங்க கொஸ்டின்ல. பத்தொம்போதுலையும் இருபத்தி நாலுலையும் கை கொடுத்தது எஸ், இருபத்தொன்னுல கை கொடுக்கல. இருபத்தொன்னுல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுலையும் இருபத்தி நாலுலையும் almost sweep, twenty four absolute sweep.
ம்
நைன்டீனில் வந்து ஒரே ஒரு சீட் மட்டும் தான் ஜெயிச்சாங்க, ஓபி ரவீந்திரநாத் தேனியில் ஜெயிச்சாங்க. அது கூட அந்த தொகுதியை திமுக கொடுத்துருந்தா ஜெயிச்சிருப்பாங்க, காங்கிரஸ் கொடுத்ததால தான் தோத்துது. ஈவி கே இளங்கோனால தான் போச்சு. எலெக்ஷன் ஒர்க்கே அவர் பண்ணல.
அவரும் செத்து போயிட்டாரு. இருபத்தொன்னு வருஷம் good performance by A D M K.
Right,
பத்து வருஷம் anti incumbency, ten years of rule. Jayalalithaa மாதிரி பாப்புலர் லீடர் இல்லை. BJP யும் சேர்த்துக்கிட்டு செவன்டி ஃபைவ் சீட்ஸ் அவங்க வாங்கினாங்க.
correct
three and half percent தான் ஓட்டு difference. That's not a big difference.
correct
அதனால ஆன்டி Modi, ஆன்டி BJP வந்து அசம்பிளி எலெக்ஷன்ல எவ்வளவு தூரம் திமுகவுக்கு கை கொடுக்கும், that too when they are in power. இப்போ இருபத்தொன்னுல திமுகவோட பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் வந்து அவங்க வந்து பவர்ல பத்து வருஷம் இல்லை.
correct
so anti incumbency வந்து ப்ளஸ் ஆன்டி இன்கம்பன்சி பத்து வருஷம் பவர்ல இல்லாததால ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சியோட அலங்கோலங்கள், அவலங்கள், அராஜகங்கள் மக்கள் மனதிலிருந்து ஓரளவுக்கு மறைந்திருந்தன. அதனால இருபத்தொன்னுல அறுவடை பண்ணாங்க. இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அஃப்கோர்ஸ் அது அது வந்து ஃபோர்கான் கன்க்ளூஷன். இங்கே தெருவில் ஒரு லேம்ப் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி BJP. வேற அது அசம்பிளியில் அப்படியே ஒர்க் அவுட் ஆகும் நிச்சயமா சொல்ல முடியாது. அளவுகோல் டுவெண்ட்டி ஒன் தான் கேப்ரியல், பத்தொம்போது இருபத்தி நாலு கிடையாது. Number one. Number two, twenty six வந்து Modi வேணுமா வேணாமான்றது கிடையாது. Modi is on back burner. Stalin வேணுமா வேணாமான்றது. ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக இருக்குது. இருபத்தொன்னு அவ்வளோ ஈஸி இல்லை. It's going to be a fight to the finish. It could go either way அப்படின்றது நம்ம எல்லாரையும் விட DMK க்கு Stalin உக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவங்க இப்பயே வந்து உங்களுடன் Stalin, ஓரணியில் தமிழ்நாடு, எல்லா விதமான தமாஷாஸையும் அரங்கேற்றம் பண்ணுறது எதனாலனா அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் DMK க்கு. They are very very sharp and shrewd people. They are political animals. அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் இது வந்து ஈஸி கிடையாது. அதனால தான் வந்து இப்பயே கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து எல்லா கட்சியும் ஒன் ஒன் மெம்பர் பார்ட்டின்னு கருதப்படக்கூடிய பார்ட்டிஸை கூட கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலில் ஒரே அலையன்ஸை Stalin வச்சிருந்தார். ரெண்டு லெஃப்ட்டு, காங்கிரஸ், விசிக, எம்டிஎம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த பார்ட்டிஸ் எக்ஸப்ட் எம்டிஎம்கே எல்லாமே ஆன்டி BJP யில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தேமுதிகவை கூப்பிட்டு பேசுகிறாரு, ராமதாஸோட ஃபோனில் பேசுகிறாரு, OPS ஓட பேசுகிறாரு. ஏன் இவங்களெல்லாம் உள்ள இழுக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்குது? எஸ்பெஷலி பிஎம்கே அண்ட் டிஎம்டிகே. இவங்கெல்லாம் ஓப்பனாக வந்து ஒரே நேரத்தில் பத்து கட்சியோட பேசக்கூடியவங்க. அதான் அந்த ஓட் பேங்க் வந்து டிஎம்டிகேலாம் வந்து almost zero to zero point five இருக்கும், அவ்வளோதான். ராமதாஸுக்கு லெஸ் தன் ஃபோர் பர்சன்ட். அதுவும் இப்போ அப்பா புள்ள சண்டையில் அது பெரிய அளவில் எரோடாக இருக்குது. ஆனாலும் தேர்தலுக்கு தேர்தல் BJP நான் BJP பார்ட்டின்னு ஜம்ப் பண்ணுற இந்த ரெண்டு பார்ட்டிஸை ஏன் வந்து Stalin சேர்த்துக்கணும்னு விரும்புகிறாரு? இன்னும் சில கட்சிகள் சேருன்றாரு அவர். உங்களோடது கொள்கை கூட்டணி, காங்கிரஸ் ரெண்டு லெஃப்ட் விசிக கொள்கை கூட்டணி, மூணு எலெக்ஷன்ல ஜெயிச்ச கூட்டணி.
right.
It was a remarkable achievement. Karunanidhi கூட ஒரே அலையன்ஸை ஒரு எலெக்ஷனுக்கு மேலே வச்சது கிடையாது. ரெண்டு எலெக்ஷன்ல ஒரு அலையன்ஸ் அவர் வச்சது கிடையாது. ஏன்னா இவர் வச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக உங்களுக்கு வந்து இருபத்தாறு எலெக்ஷன்ல இந்த தடுமாற்றம்னா, அவங்களுக்கு தெரியுது ஆன்டி இன்கம்பன்சி வந்திருக்குது, கடுமையா இருக்குது. ரெண்டாவது வந்து history is not on their side. கடந்த ஐம்பத்தி மூணு வருஷத்துல after the advent of M G R ஐம்பத்தி மூணு வருஷத்துல பதினோரு அசம்பிளி எலெக்ஷனு, ரெண்டு எலெக்ஷன்ல தான் அவங்க கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்காங்க. ஒரு எலெக்ஷன்ல மைனாரிட்டி கவர்மெண்ட், எட்டு எலெக்ஷன்ல தோத்துருக்காங்க. பேக் டு பேக் கவர்மெண்ட் ஐம்பத்தி மூணு வருஷத்துல ஹாஃப் அ சென்ச்சுரி அவங்க வந்ததே கிடையாது. So stakes are against them. இதெல்லாம் சேர்ந்து தான் எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கணும்னு அவங்க பார்க்குறாங்க. ஆன்டி BJP மட்டுமே இடம் கொடுக்காதுன்னு தெரிஞ்சதுனால தான் எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. தேமுதிக இருக்குமா, பாமக இருக்குமா, கமலஹாசன் இருப்பாரா? என்னங்க இது? இது வந்து அகேன்ஸ்ட் நேச்சருங்க.
சார், இதுல ஒரு விஷயம் இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இருபத்தி ஆறு பொறுத்தளவுல Modi வேணுமா வேண்டாமான்றதை விட Stalin வேணுமா வேண்டாமான்றதான் முக்கியமான அஜெண்டாவா இருக்கும்னு. ஆனா நான் எப்படி பாக்குறேன்னா இருபத்தி ஆறுலயும் டிசைடிங் ஃபேக்டர் பாஜகவா தான் இருக்கு. எந்த அர்த்தத்துல நான் சொல்றேன்னா, இப்ப திமுக அலையன்ஸ் எடுத்துக்கோங்க, அந்த அலையன்ஸ் இன்னைக்கு ஒன்னா இருக்குன்னா அதுக்கான பிரைம் ஃபேக்டர் வந்து பாஜக தான். பாஜக மட்டும் இன்னைக்கு இக்வேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அலையன்ஸ் இன்னைக்கு உடஞ்சிருக்கும்.
ம்
பாஜக இருக்கிறனால அந்த அலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா ஹோல்டா இருக்கு.
that is a cementing force.
Right. So அந்த வகையில ஒரு தீர்மானக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய சக்தியா பாஜக இருக்கு. ரெண்டாவது இன்னொரு வகையில பா பார்த்தோம்னா இப்பவும் திமுக கம்ஃபர்டபுளா எடுக்கக்கூடிய இஷ்யூஸ் பாருங்களேன். லோக்கல் இஷ்யூஸ் வரும்போது திமுகவுக்கு அதை கையில் எடுக்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஆனா இதே இது சென்டர்னு வரும்போது இன்னைக்கும் திமுக அந்த மாதிரியான இஷ்யூஸை தான் கம்ஃபர்டபுளா எடுக்கிறாங்க. இப்ப பீகார்ல வாக்காளர்கள் அந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கப்படும் போதும், தமிழ்நாட்டுல ஆட் பண்றோம்னு சொல்லும் போது இந்த மாதிரியான இஷ்யூஸை நல்லா ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கிறாங்க. லோக்கல் இஷ்யூஸ்னா சிக்கலா தான் இருக்கு. இது லோக்கல் இஷ்யூ சார்ந்த எலெக்ஷனா இருந்தாலும் திமுக அந்த கேமை இப்படிதான் ஆடுறாங்க. சோ எனக்கு என்னமோ பாஜக தான் இப்பயும் அவங்களுக்கு முக்கியமான ஒரு அசட் மாதிரி தெரியுது.
இன்டைரக்டா நீங்க சொல்றீங்க இந்த BJP ஃபேக்டர் இல்லைன்னா இந்த அலைன்ஸே இல்லை.
கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்
அப்சல்யூட்லி இந்த அலைன்ஸ் கிடையாது. அங்க BJP ரொம்ப வீக்கெண்டா இருந்ததுன்னா, ஒருவேளை பத்தொன்பது எலெக்ஷன்ல BJP தோத்து இருந்ததுன்னா, அல்லது வந்து ஒரு ஃபிளட்ஜிலிங்கா வந்திருந்ததுன்னா, இருபத்தி நாலு எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸ் DMK அலைன்ஸே கூட இருந்திருக்காது. ஏடிஎம்கே காங்கிரஸ் அலையன்ஸ் வந்திருக்கும்.
ரைட்.
இருபத்தொன்னுல கூட வந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய அலையன்ஸ் வந்திருக்காது. BJP as long as இப்படி எடுத்துக்கோங்க நீங்க, as long as B J P strong, அங்க BJP வலுவா இருக்கிற வரைக்கும் இங்க DMK அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும். டு சர்டன் எக்ஸ்டென்ட் அதை உறுதியாக சொல்லலாம். ஆனா திமுகவை பிடிச்சி ஓட்டு போடுறதை விட BJP வரக்கூடாதுன்னு ஓட்டு போடுறவங்க தான் இந்த அலையன்ஸோட வெற்றிக்கு முக்கியமான காரணகர்த்தா, காரியகர்த்தாக்கள். அதை மறந்துட வேணாம். இந்த அலையன்ஸ் பிடிச்சி இந்த அலையன்ஸோ திமுகவை பிடிச்சோ இந்த அலையன்ஸை பிடிச்சோ ஓட்டு போடுறவங்க திமுகவை பிடிச்சி போடுறவங்க கிடையாது. BJP வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணம் தான். இவங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் அதுதான். அது ரொம்ப வெரி வெரி பெக்யூலியரான ஒரு கேரக்டர் இது வந்து. நான் அது இருபத்தாறுல வந்து அப்படியே நீங்க கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இருபத்து பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலு ரிசல்ட்ஸ் வேற, இருபத்தாறு வேற. என்னதான் ஆன்டி BJP இருந்தாலும் இந்த அஞ்சு வருஷம் DMK கவர்மெண்டோட சாதனைகளும் வேதனைகளும் மக்கள் முன்னால வந்து நிற்கும். ஆன்டி BJP ஆன்டி Stalin வந்து டைல்யூட் பண்ணும். Anti B BJP anti incumbency கடுமையா வந்து கவுண்டர் பண்ணும். இது நம்மளை விட திமுக நல்லா தெரியும். Every fifteen days once they are taking surveys after surveys.
யாரை வச்சுன்னா இன்டர்நேஷ்னல் ரெப்யூட்டட் ஆர்கனைசேஷன்ஸை வச்சு அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சரப்ஷியஸாக, ரொம்ப அதாவது வந்து இப்போ ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் தனியாக ஒரு சர்வே எடுப்பான், ஆனால் அவனு கூட இந்த ஏஜ் சர்வே எடுக்கிறது யாருன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கால்குலேட்டடாக அவங்க இருக்காங்க. ரெண்டாவது, ஏன் வந்து ஒரு ரொம்ப நீங்கள் ஒரு பர்சனலாக ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா Stalin ஓட சீஃப் சீஃப் மினிஸ்டர் Stalin ஓட பிஹேவியரில் there is an anxiety. நான் அப்படி தான் பார்க்குறேன். கலைஞருக்கு இந்த ஆன்சைட்டி இருந்ததில்லை. எலெக்ஷன் எட்டு மாதம் பத்து மாதம் முன்னாலேயே அடுத்த எலெக்ஷனை பற்றின பேச்சு, பிரஸ்தாபம், பிளானிங்கு, மக்கள்கிட்ட போகிறது, ரோட் ஷோஸ், புது புது பேரில் new branding, new variety of branding. More than the governance, it is the branding they're giving more importance. Gabriel, முக்கியமான விஷயம் கேப்ரியல், இது கவர்னன்ஸ்ல காட்டுற கவ கவனத்தை விட பிராண்டிங்ல காட்டுற கவனம் ரொம்ப அதிகமா இருக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு.
Right.
சீஃப் மினிஸ்டர் ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது, அதுல காம்ப்ரமைஸ்க்கும் இடம் கிடையாது. அவர் அப்போலோல படுத்திருக்கும் பொழுது எதுக்காக லுங்கி கட்டிட்டு வேலை செய்யறாருன்னு ஒரு போட்டோ பிடிச்சி வீடியோ பிடிச்சி இருபத்தி ரெண்டு செகண்ட் வீடியோ போடுறீங்க, அவசியமே இல்லையே. அந்த நாட்கள்ல அவர் வேலை செய்யணும்னு ஆஃப்டர் ஆல் வீக், அவர் வீக் ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும், தப்பே கிடையாது. அன்னைக்கு கூட ஒரு வேலை செய்யறாரு, அது வந்து அன்னவா அதாவது வந்து அன்வான்ட் மட்டும் இல்லை, அது ரொம்ப ஒரு அன்நேச்சுரலாகவும் போலித்தனமாகவும் இருந்தது.
அதான் நார்மலா இருக்கிற மாதிரி வீடியோ ரிலீஸ் பண்ணலாம், ஆனா ஒர்க் பண்ற மாதிரி வீடியோ ரிலீஸ் பண்றது பொருத்தமா இல்லை. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல
பொருத்தம் இல்லை. ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணணும்னு அவசியமே இல்லை. Absolutely no need. The chief minister needs a rest. ஒரு மாசம் ஒரு வாரம் சீஃப் மினிஸ்டர் வந்து அவர் ரெஸ்ட் எடுக்கிறாருன்னா அது யாரும் குறை சொல்ல போறது கிடையாது. ரெண்டாவது வந்து they are transparent in their reports, unlike Jayalalithaa. Stalin ஓட ஹெல்த் கண்டிஷனை பத்தி அப்போலோவும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க, துரைமுருகனும் வெளியில சொன்னாரு. This was just a week, அவ்வளவுதான். அதுல கூட ஒர்க் பண்றாரு டெய்லின்றதெல்லாம் வந்து இது இது எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப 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 வந்து ரொம்ப அன்நேச்சுரல். இது இதெல்லாம் வந்து it will go against nature. இது நீங்க பாத்தீங்கன்னா வந்து நீங்க இந்த Branding இந்த பிராண்டிங்கு கொடுக்குற முக்கியத்துவன்றது எவ்வளவு நாளைக்கு உங்களை see at the end of the day you will be elected or rejected on the base of your performance. Performance கீழே இருக்கும்போது தான் Branding தேவைப்படுது. Your action should speak. Of course கொஞ்சம் Branding தேவைப்படலாம், but branding to nauseating nauseating லெவல்ஸ்ல ஓப்பனாக சொன்னால் முடைநாற்றம் எடுக்கக்கூடிய அளவுக்கு Branding இருக்கு. இந்த கவர்மெண்ட்டை நீங்கள் வந்து காய்தல் உரத்தில் இல்லாமல் நீங்கள் டிசெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த சீஃப் மினிஸ்டருக்கும் தமிழ்நாட்டில் இவ்வளோ Branding தேவைப்படல, Branding பண்ணதே கிடையாது இவ்வளோ தூரம். அண்ட் எலெக்ஷன்ஸுக்கு பத்து மாதம் முன்னால், ஆல்மோஸ்ட் எட்டு மாதம் வச்சுக்கோங்க, எட்டு மாதத்துக்கு முன்னாலே இந்த சீஃப் மினிஸ்டர் அவர் தன்னோட கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணிட்டார். எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா, எடப்பாடி எல்லாரையும் பார்த்துருக்கேன். இவ்வளோ தூரம் எட்டு மாசத்துக்கு முன்னால் அவங்க ஸ்டார்ட் பண்ணதில், அதை விட முக்கியமாக ஈவன் இயர் பிஃபோர் that, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாலே, பத்து பன்னெண்டு மாசத்துக்கு முன்னாலே, பத்து மாசம் கரெக்டாக கண்டிப்பாக சொல்லலாம், Anxiety about the elections வந்துடுச்சு முதலமைச்சருக்கும் ஆளுங்கட்சிக்கும். இது இது
சார், இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமுமே, முடிஞ்ச உடனேயுமே டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ் நாங்க ஜெயிப்போம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமே அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டூ ஹண்ட்ரடா த்ரீ ஹண்ட்ரடான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேச ஆரம்பிச்சாங்க. எதுக்கு இது? Why why this anxiety? இது மக்கள் மத்தியில் வெறுப்பை தான் உண்டாக்கும். பர்ஃபார்ம் பண்ண வேண்டிய நேரத்தில் ப்ராப்ளம்ஸ் அவ்வளோ இருக்குங்க கீழே. ப்ராப்ளம்ஸ்னா of course life is full of problems and problems, அது வேற. ஒரு கவர்மெண்ட்னா அதில் வந்து நிறைய நல்லது கெட்டது இருக்கும். மக்களோட எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் அதிகரிக்குது. ஒரு ஒரு ராமராஜ்யன்றது ஒரு உட்டோப்பியா தான், எங்கேயுமே அப்படி கிடையாது. We agree. அதில் ஆன்டி இன்கம்பன்சின்றது வந்து உங்களுக்கு வந்து மிக கடுமையாக இருக்குதுங்க. எ- எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குங்க. Law and order is very serious issue. எவ்வளோ இஷ்யூஸ், எவ்வளோ எவ்வளோ மர்டர்ஸ், எவ்வளோ ஹானர் கில்லிங்ஸு, எவ்வளோ அட்ராசிட்டிஸ் அகேன்ஸ்ட் த தலித்ஸ். நேற்று மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஜட்ஜு வேல்முருகன் சொல்றார், honour killings on the rise in Tamil Nadu. இன்னைக்கு தினமலர்ல கவர் ஸ்டோரி. இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டும், எலெக்ஷன்ல காட்டும். The condition of roads everywhere is pathetically, அதாவது வந்து அன்பிலீவபிள் லெவலுக்கு பேத்தட்டிக்காக இருக்கு. இது ஏதோ இது ரொம்ப சிவிக் இஷ்யூஸை பற்றி பேசுறேன்னு நினைக்காதீங்க.
இதை நான் கேட்கணும்னு நினைச்சேன் சார், இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குமா, இப்ப ரொம்ப மோசமா இருக்கா?
இப்போ ரொம்ப மோசமா இருக்கு. நான் இதை எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாம சொல்றேங்க.
ஒரு டென் ம்
DMK கவர்மெண்ட்ல கூட, லாஸ்ட் கவர்மெண்ட்ல கலைஞர் டூ சிக்ஸ் அண்ட் லெவன்ல கூட இப்படி இல்லைங்க. இப்போ கடந்த ஒரு I can say ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் தாங்க. நிறைய நண்பர்கள் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வந்து பேசக்கூடியவங்க சொல்றாங்க, சென்னையில நம்ம எல்லாருமே பார்க்குறோம். அதாவது வந்து கண்டிஷன் ஆஃப் the roads பேத்தட்டிக்கா இருக்கு. ஐயோ டஸ்டா இருக்கு, எல்லா இடமும் நோண்டி போட்டிருக்காங்க.
எல்லா இடமும் டஸ்டா இருக்கு. ஆமா.
அன்வான்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தேவையே இல்லைங்க. ஒன்றும் இல்லைங்க, தேனாம்பேட்டையிலேருந்து சைதாப்பேட்டைக்கு ஃப்ளைஓவரா தேவையே இல்லைங்க. It's a broad ரோடுங்க, it's a very big road. எதுக்கு நீங்க கட்டுறீங்க? அது என்ன நோக்கம்னு எல்லாருக்கும் தெரியும்ல. ஒன் ஃபிஃப்டி குரோர் ப்ராஜெக்ட் அது. அதை நீங்க ஏன் பண்றீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். சச் அ பிக் ரோடுங்க, which such அ எவ்வளோ விட்த் இருக்குங்க அது. ஒரு எயிட்டி மீட்டர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு மாதிரி எயிட்டி ஃபீட் ரோடுன்னு நினைக்கிறேன். பழைய காலத்தில் வந்து அந்த ராஜ்பத்தை பார்த்து டிவைஸ் பண்ணது வெள்ளக்காரன் மவுண்ட் ரோடு அண்ணா சாலை. தேனாம்பேட்டை சிக்னல்லேருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் ஃப்ளைஓவர் தேவையே இல்லை. நான் சொல்ல just tip of an iceberg. Main ரோட்லேருந்து சின்ன சின்ன ரோட்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா இந்த ரோட்ஸோட கண்டிஷன் வந்து அபிசிமலி லோ. இதை பேச ஆள் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் OPS என்ன பண்ணாரு, இபிஎஸ் என்ன பண்ணாரு, அண்ணாமலை என்ன பண்ணாரு, அமித்ஷா என்ன பண்ணாரு, நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணாரு, இதுலயே போகுது மீடியாவோட அட்டென்ஷன். அப்போசிஷனால இதை பின் டவுன் பண்ணி பேச முடியல. They are in shambles. ஆனா இதுதான் திமுகவுக்கு ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா ஒரு ரூலிங் பார்ட்டிக்கும் டெமோக்ரஸிக்கும் அப்போசிஷன் வந்து ஸ்ட்ராங்கா இல்லைன்னா that will be their death knell. தோத்து ரிசல்ட் வந்து வீட்டுக்கு போகும்போது தான் தெரியும். ஒரு பவர்ஃபுல், அதாவது ஒரு ஃபிளரிஷிங் டெமோக்ரஸிக்கு ரூலிங் பார்ட்டி வீக்காக இருக்கலாம், அப்போசிஷன் வீக்காக இருக்கக்கூடாது. Classic example Edappadi government. The ruling party was weak, but opposition D M K was very strong. அதனால தான் வந்து நிறைய விஷயங்களை கவர்மெண்ட்டை பின் டவுன் பண்ண முடிஞ்சது, இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வர முடிஞ்சது. ஆனால் இன்னைக்கு Stalin உக்கு வந்து அப்போசிஷன் இல்லை. அது இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பிளெஸிங்காக இருக்கலாம், இல்லை இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. இன்னைக்கு அவர் லக்கியஸ்ட் சீஃப் மினிஸ்டர் தான் இந்த டேர்ம் வரைக்கும். இந்த கவர்மெண்ட்டோட மிகப்பெரிய கர்சா சாபக்கேடா நான் பார்க்கறது அப்போசிஷன் கொலாப்ஸ் ஆகி கிடக்கிறதும் மீடியா சப்சர்வியண்டா இருக்கிறதும். அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் கீழே இருக்குங்க. இதுல உங்க கேள்விக்கான பதில் ஆன்டி BJP மட்டுமே இந்த கவர்மெண்ட்டை வாழ வைக்கும். ஆனா மூணு எலெக்ஷன்ல கை கொடுத்த ஆன்டி BJP, இன்ஃபேக்ட் அது ரெண்டாவது எலெக்ஷன்லேயே கை கொடுக்கலன்றது என்னோட பாயிண்ட். ஆர்குமெண்ட் சேக் மூணுனே வச்சுப்போம், நாலாவது எலெக்ஷன்ல சத்தியமா கை கொடுக்காது.
ஸோ இப்போ நீங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்டே ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. இப்ப ரெண்டு அரசியல் இருக்கு கையில, ஒன்னு ஆன்டி Modi, இன்னொன்னு ஆன்டி Stalin, இல்லாட்டி anti D M K anti B J P அப்படின்னு வச்சுக்கலாம்.
anti incumbency
இந்த ரெண்டு அரசியல் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்கன்னா டுவெண்ட்டி ஒன்ல ஆன்டி BJP ன்றது திமுகவுக்கு பெருசா கை கொடுக்கல, அதுக்கு டேட்டாவும் நீங்க காட்டுனீங்க.
கொடுக்கல. ஆமா,
சோ அந்த மாதிரிதான் இப்பவும் இருக்குன்னு சொல்றீங்க. சோ அந்த வகையில பார்த்தா இப்ப இபிஎஸ்க்கு அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல ஆன்டி DMK பாலிடிக்ஸ் வந்து அவர் கையில இருக்கு, ஆன்டி BJP பாலிடிக்ஸ் வந்து Stalin கையில இருக்கு. ஸோ போக போக அவரோட அந்த மொமெண்டம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒன்னு இப்ப வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல கூட்டத்தெல்லாம் சேர்க்கிறாரு, நல்ல ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகிற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவருக்கு.
வாய்ப்பு இருக்கு, ப்ரொவைடட் BJP அவருக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னா. நோ, his biggest challenge வந்து not from D M K but from within B J P. அமித்ஷாவோட speeches இப்பதான் அமித்ஷா அமைதியா இருக்காரு.
ம்
ஏப்ரல் பதினொன்னு அலையன்ஸ் அனௌன்ஸ் பண்றாரு அமித்ஷா இங்க சென்னையில ஐடிசி ஹோட்டல்ல. எடப்பாடியை லெஃப்ட் சை ரைட் சைட்லையும் அண்ணாமலையை லெஃப்ட் சைட்லையும் வச்சுட்டு அமித்ஷா அனௌன்ஸ் பண்றாரு. சொன்ன முதல் வார்த்தைன்னா, எடப்பாடிக்கு நேத்திருத்துவமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா, எடப்பாடி தலைமையில தமிழ்நாட்டில் என்டிஏ சர்க்கார் அமையும், அவ்வளவுதான். நாலாவது நாளே நாங்கள் கூட்டணியில இடம் பெறுவோம்னு அண்ணாமலை சொல்றார். இல்லை இல்லை, கூட்டணி அரசு அமைச்சரவையில் இடம் இல்லைன்றார். கரெக்டாக பத்து நாள்ல பஹல்காம் இன்சிடென்ட்டு, அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர், அந்த ஒன்றரை மாதம் அதில் ஓடிச்சு. ஜூன் மாதம் வந்தோன்னே மறுபடியும் அமித்ஷா மாற்றி மாற்றி பேசினார். தினமலர் தினத்தந்தி எக்ஸ்பிரஸ் கொடுத்த பேட்டியில் ஏடிஎம்கேலேருந்து ஒருத்தர் சிஎம் ஆவார்னார். அண்ணாமலை ஒரு படி மேலே போய் இது எங்க கவர்மெண்ட், இது வந்து கொலிஷன் கவர்மெண்ட் கிடையாது, BJP கவர்மெண்ட்டுங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் அண்டர்மைன்ஸ் எடப்பாடிஸ் அத்தாரிட்டி. நான் இப்போ ஒரு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அப்பயே வந்துட்டார் அவரு. இப்போ ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸாக கொஞ்சம் ஒரு கோஹரன்ஸ் இருக்க மாதிரி தெரியுது. அவங்க BJP ஹைகமாண்ட் எடப்பாடி ஒரு பெரிய லீடராக எமர்ஜ் ஆகிறதையும் விரும்பல, அன்டிஸ்பியூட்டட் லீடர் சிஎம் ஆகிறத விரும்பல, சிஎம்னா அன்டிஸ்பியூட்டட் லீடராக வரதை விரும்பல, சிஎம்மா இருக்கணும், நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும்.
ஆனால் அதே நேரத்தில் DMK வீட்டுக்கு போகணுன்றாங்க. ஸோ எடப்பாடியோட பிக்கஸ்ட் சேலஞ்ச் கேப்ரியல் எனக்கு தெரிஞ்சு திமுகக்குள்ளேருந்து வரல, அது BJP க்குள்ளேருந்து வருது.
ஆனா அந்த சேலஞ்ச் ஓரளவுக்கு இப்ப சால்வ் பண்ணிட்டாங்கன்னு பாக்குறேன். ஏன்னா நீங்க சொன்னது போல அமித்ஷா அவர்கள் மூணு தடவை சொன்னாருன்னு நினைக்கிறேன், கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி மூணு தடவை சொல்றாரு. இப்ப ஒரு தடவை அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் அமைதியா இருந்திருந்தா அது அமித்ஷா அவரோட அத்தாரிட்டியை காட்டியிருக்கும். நீங்க சொன்ன மாதிரி இபிஎஸ் அதை அண்டர்மைன் பண்ணிருக்கும். ஆனா என்ன ஆகுதுன்னா அவர் ஒவ்வொரு தடவையும் சொல்ல சொல்ல இவரும் மாத்தி மாத்தி சொல்றாரு. அப்புறம் கடைசியில என்ன சொல்றாருன்னா, நாங்க ஒன்றும் ஏமாளிகள்ன்ற அளவுக்கு கடைசியில ஸ்ட்ராங்கா பேசுறாரு. அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் பேசல. ஏன்னா அதுக்கப்புறமும் அவர் பேசினா அது அமித்ஷா அவர்களுக்கு அவ்வளவு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்காது. அவர் சொல்ல சொல்ல இவர் மாத்தி மாத்தி பேசினா அது ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்காது. ஆனா இது இந்த எபிசோட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு என்னமோ பார்க்கும்போது BJP க்கு தான் அதிமுக தேவையோ அப்படின்ற இடம் அப்படிதான் நான் பார்க்க வைக்குது. அதனாலதான் இப்ப அவங்க குவைட்டா இருக்காங்க இல்லையா, என்னெல்லாமோ பண்றாங்க. முதல்ல அமித்ஷா வெளில வந்து பேசுறதே அவர்னால பின்னாடி இருந்து காய்களை நகர்த்த முடியல. அதனாலதான் மீடியால வந்து பேசுறாரு. மீடியால வந்து அவர் பேசினதுக்கு அப்புறமும் வழி கொண்டு வர முடியல. இவர் அவரோட ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்காரு. ஸோ என்னமோ அமித்ஷாவோட வீக்னஸ் அந்த அந்த இடத்துல காட்டுற மாதிரி இருக்கு.
இல்லை, BJP க்குள்ள வந்து ஒரு கோஹரன்ஸ் இல்லை ஏடிஎம்கேவை டீல் பண்ணுறது. They want D M K to go. At the same time section of B J P என்ன விரும்புதுன்னா எடப்பாடி பவர்ஃபுல் ஆகிடக்கூடாது, within the within their control இருக்குன்னு விரும்புகிறாங்க.
ம்
பட் பாஸ்ட் டூ வீக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு டெவலப்மெண்ட் ஒரு கோஹரன்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு அப்படின்றாங்க. எடப்பாடியை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான பேச்சுகள் வரல. Modi வந்தப்போ OPS க்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காததே they accept Edappadi's leadership தெரிஞ்சு போச்சு.
correct correct
ஏன்னா அவர் தெளிவாக இண்டிகேட் பண்ணிட்டார், நீங்கள் OPS கொடுத்தீங்கன்னா I will be out of the alliance. So past two வீக்ஸாக இருக்கக்கூடிய issue ever since Modi's visit ஒரு கோஹரன்ஸ் உள்ள இருக்குது. பட் இது வரும் நாட்கள் இது எப்படி இருக்குன்னு தெரியாது. சி அந்த இப்போ BJP யோட கவனம் பூரா பீகார் எலெக்ஷன்ல இருக்கு and vice president election.
correct.
அது முடிஞ்ச பிறகு தான் அது இங்கே திரும்பும். பை டிசம்பர் பை நவம்பரில் Bihar election, by December only அவங்களோட அவங்க there they will have their அவங்க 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 இங்கே தமிழ்நாடு பக்கம் அவங்க பார்வை திரும்பும். ஸோ அது வரைக்கும் ஒன்றும் பெருசாக டெவலப் பண்ணுறது இது இப்படியே ஓடும். பட் இப்போ லா past two weeks the latest news வந்து BJP ஏடிஎம்கே அலையன்ஸுக்குள்ளே இருந்த லேக் ஆஃப் கோஹரன்ஸ் இப்போ கொஞ்சம் குறைஞ்சி இப்போ கொஞ்சம் மாதிரி வந்து எப்படி சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒர்க்கிங் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. ஒர்க் அண்ட்
எஸ்பெஷலி நயினார் நாகேந்திரனும் ஜெல்லாகிற மாதிரி இருக்கு இபிஎஸ் அவர்களோட.
ஜெயில் அவரமாக இருக்குது. அதுக்கு தான் அவரை கொண்டு வந்து. ஸோ பாஸ்ட் டூ வீக்ஸ் அண்ணாமலை இருக்கும்போது இருந்த அலையன்ஸ் ஏப்ரல் லெவன்த்துக்கு வந்த பிறகு இருந்த ஒரு சுச்சுவேஷன் மாறி, அப்பயே இவர் வந்துட்டார் நயினார், அந்த சுச்சுவேஷன் மாறி அந்த நடுப்புற அமித்ஷாவோட இன்டர்வியூஸ் எல்லாம் அந்த பீரியடில் கொஞ்சம் ஸ்பைரல் டவுன் கீழே போச்சு. அது வந்து கிராஃப் இப்போ ஒரு மாதிரி மேலே ஏறி வந்து ஸ்டெபிலைஸ் ஆகிருக்குது. ஆஸ் ஆஃப் now இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் அந்த அலையன்ஸ் போகுது. பட் அஃப்கோர்ஸ் யார் யார் அந்த அலையன்ஸில் வருவா, அது எப்படி போகும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் டிசம்பர் தான் இது கிளாரிஃபை ஆகும். ஏன்னா இந்த ஃபுல் attention of the B J P. முழு கவனமும் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகுதான் அவங்களுக்கு தமிழ்நாட்டு பக்கம் திரும்பும். அதுக்கு பிறகுதான் நம்ம அந்த ஒரு ஒரு மாதிரி வந்து அந்த அலையன்ஸோட ஃபியூச்சரை பற்றி ஓரளவு நம்மளால வந்து ஒரு ப்ரொக்னாசிஸ் கொடுக்க முடியும்னு எனக்கு தோணுது.
சார், கடைசியா ஒரே கேள்வி. இப்ப டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்தளவுல பாஜக தெளிவா இருந்தாங்க, தமிழ்நாடு நமக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுல தான் இருந்தாங்க. ஜீரோ சீட்ஸ் வந்தாலும் பரவாயில்லன்ற முடிவு எடுத்துட்டாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்களோட அப்ரோச் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க? சீட்ஸ் வேணும்னு எதிர்பார்க்கறதா, சீட்ஸ் வேணுன்றது அவங்களோட ப்ரையாரிட்டியா, இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவை வீக் ஆக்குறது கூட மேபி ஒரு
இல்லை இல்லை அதிமுக வீக் ஆக்கணும்னா அது கான்ஷியஸ் டிசிஷன் கிடையாது. That is always வந்து சப்கான்ஷியஸாக not only for individuals, ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் Khan subconscious decisions இருக்கும். கலெக்டிவ் கான்ஷியன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பெக்ட். அண்ட் டெஃபினட்டாக தேர் எய்ம் will be, அதில் எந்த let us be very clear Gabriel, அவங்க இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் அவங்களோட எய்ம் வந்து unseat unseat D M K by all counts at all cost.
கட்சியை வளர்க்கணும். Twenty சிக்ஸ்ல சொல்றீங்க.
Twenty சிக்ஸில் இருபத்தாறில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது BJP யோட பிரைமரி எய்ம்.
ஓகே
அதுக்கு கம் வாட்மேன்னு போவாங்களா அல்லது வந்து டு the extent fight பண்ணுவாங்களான்றதான் நம்ம கவலை கவலைப்பட வேண்டியது. அதாவது வந்து whether they will put all their energies to unseat டிஎம்கேவா or will fight it to their maximum extent.
ஓகே
இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு என்னமோ they will fight it to their maximum extent, they won't put all their eggs in one basket.
அதாவது நீங்க சொல்றது என்னன்னா ஆம் ஆத்மியை விரட்டிட்டு போன மாதிரி போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. ஆம் ஆத்மியை விரட்டிட்டு போன மாதிரி திமுக விரட்டிட்டு போக மாட்டாங்க. பட் எல்லா முயற்சிகளையும் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு அவங்க எடுப்பாங்க. ஏன்னா இருபத்தி ரெண்டு எம்பிஸ் அவங்களுக்கு கண்ணை குத்துது. இந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸ் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு கிரைசிஸ் வரும்போது நம்மளை காப்பாத்தாட்டையும் நம்மளை கவுக்குறவங்களுக்கு ஆதரவாக போயிட மாட்டாங்கன்னு அவங்க நம்புறாங்க. There is a tacit understanding between B J P and டிஎம்கேன்னு நம்புறதுக்கான எல்லா காரணங்களுமே இருக்கு. ஏன்னா வந்து இந்த பாக்ஸிங் மாதிரி DMK BJP யும் சண்டை போட்டுக்கிட்டாங்கனாலும் ரிங்கில் நீங்க பார்த்துருப்பீங்க கேப்ரியல், அந்த அந்த ஃபைனல் பஞ்ச் கொடுக்காமலே ரொம்ப நேரம் சண்டை நடக்கிறதெல்லாம் பார்த்துருக்கீங்க. அந்த விஷயம் தான் BJP DMK கிட்ட ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸ் வந்து அவங்களுக்கு ஒரு கண்ணை குத்துது. திமுகக்கு அந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸ் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, அவங்களோட ஒரு துருப்பு சீட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட trump card. They are very powerful polity, they're D M K is very shrewd political party. அவங்க ரொம்ப ஃபார் அஹடாக தான் அவங்க யோசிப்பாங்க. Modi க்கு இருபத்தி ரெண்டு தேவை. ஃபைனல் பஞ்ச்லேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த இருபத்தி ரெண்டை திமுக முன்னால வச்சுக்கிட்டே தான் இருக்குது. நான் அதனால தான் சொன்னேன் there is a difference. ஆம் ஆத்மியை துரத்திட்டு போன மாதிரி பை ஹூக் ஆர் குரூக் டிஎம்கேவை நகுத்தணும்னு கண்டிப்பாக திமுக நினைக்காது. But they won't spare any stone அன்டர்ன்டுன்னு உங்களுக்கு வந்து எந்த முயற்சியையும் அதில் அவங்க கைவிட மாட்டாங்க. அதாவது வந்து எந்த ஒரு எப்படி சொல்றது, எந்த ஒரு ஆஸ்பெக்டையும் அவங்க வந்து கவனத்தில் கொள்ளாமல் இருக்க மாட்டாங்க. They will do their level best. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. பட் ஃபைனல் பஞ்ச் கொடுத்து அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது வந்து அவங்க வந்து ஃபார் அஹட் அடுத்த மூணு வருஷத்தை அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து it's going to be an interesting proposition தான் எனக்கு தோணும்.
ரொம்ப நன்றி சார், உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.